Hi friends, welcome to Vidya Soban vlogs. இன்றைக்கி என்ன ஸ்டோரி கேட்க போகிறீங்கன்னா, வேரில்லா மரம். அம்மாவுக்கு கொஞ்சம் மன வருத்தம். அதாவது குடும்பத்தில் எல்லாரும் படிச்சிருக்காங்க, நம்ம படிக்கலையேன்னு ஒரு தாழ்வு மனப்பான்மை. அதை இந்த மகன் எவ்வளோ அழகாக அந்த அம்மாவுக்கு புரிய வச்சிருக்காருன்னு கேட்போமா? வேரில்லா மரம். அடுப்பில் சாம்பார் கொதிக்க தாளித்து இறக்கி வைத்தாள் வக்ஷலா. ஹாலில் அபியும் அவள் அப்பாவும் சிரிக்கும் சப்தம். கையை டவலால் துடைத்தபடி வந்தாள். அப்பா, இந்த புரோகிராம் இன்னும் ஒரு வாரத்தில் முடித்தாகணும். லேப்டாப்பை திறந்து அதில் தலையை கவிழ்ந்திருந்தார்கள். எட்டி பார்த்தாள். போஸ்ட் கவரில் ஏதோ புள்ளி புள்ளியாய் ஓடி விழுந்தபடி இருந்தது. என்ன பண்றீங்க? டவுன்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். கண்களை எடுக்காமல் மாதவன் பதிலளிக்க, அப்படின்னா என்னங்க? ஐயோ அம்மா, நீ வேற தொண தொணன்னு, உனக்கு இதை பத்தி எதுவும் தெரியாது, கொஞ்ச நேரம் பேசாம இருக்கியா? மகளின் பதிலில் முகம் வாடி போக, சரி சமையல் ரெடி ஆயிடுச்சு, பசிச்சா சொல்லுங்க எடுத்து வைக்கிறேன். என்ன வழக்கம் போல சாம்பார் பொரியல் செய்திருப்ப, புதுசா எதுவும் ட்ரை பண்ண மாட்டேன். ஓகே, பசிச்ச பிறகே சாப்பிடலாம். கணவனின் பதில்ல வாடிய முகம் மேலும் வதங்கியது. மகனின் அறை நோக்கி நடந்தாள். காதில் ப்ளூடூத்தை மாட்டிக்கொண்டு பேசிக் கொண்டிருந்தான். குணா, சாப்பிட வரியாப்பா? சைகையாலேயே வேண்டாம் என சொல்ல, காலையிலும் சாப்பிடல, வந்து ஒரு வாய் சாப்பிட்டுட்டு போடா. ஜஸ்ட் 1 மினிட். திரும்பி அம்மாவை பார்த்தான். உனக்கு ஏதாவது அறிவு இருக்காமா? ஸ்கைப் லாகின் பண்ணி லண்டனில் இருக்கிற என் ஃப்ரெண்டோட பேசிக்கிட்டு இருக்கேன், குறுக்க வந்து பேசுற. தெரியலடா, நீ ஏதோ பண்ணிக்கிட்டு இருக்கன்னு நினைச்சேன். ஐயோ அம்மா, உனக்கு சொல்லி புரிய வைக்க முடியாது, நீ போய் கிச்சனில் இரு, இன்னும் அரை மணியில் வரேன். நான் ஒரு மக்கு, 8ஆம் வகுப்பு வரை படித்தவள், இவர்கள் அளவுக்கு படிப்பறிவில்லை. மனம் வலித்தது. எண்ணெயில் அப்பளத்தை பொரித்தெடுத்து வைத்தவள் சாப்பிடும் மூவருக்கும் வைத்தாள். அம்மாவுக்கு செல்போன் வாங்கி கொடுத்ததே வேஸ்ட். என்னடா சொல்ற? எல்லா நம்பரும் போட்டு கொடுத்துருக்கேன், எனக்கு அதில் பார்க்க தெரியாது, நோட்டு புக்கில் எழுதி வைன்னு சொல்றாங்க. குணா சொல்ல சிரிக்கிறார்கள். நீ எந்த உலகத்தில் இருக்க? மகள் சாஃப்ட்வேர் இன்ஜினியர், பையன் மெக்கானிக்கல் இன்ஜினியர், கணவன் கிரேட் லாயர். நீ மட்டும் எதுவும் தெரியாததால் சுத்த வேஸ்டா இருக்க. எது எப்படியோ நீ வச்சிருக்கிற சாம்பார் சூப்பர், இத்தனை வருஷமா செய்கிறாங்க, அதை கூட நல்லா செய்யாட்டி எப்படி? குணா சொல்ல திரும்பவும் சிரிப்பு. ஆத்திரமும் ஆறாமையும் வர அடுப்படிக்குள் நுழைகிறாள். குளித்து ஈரத்தலையுடன் சுவாமியை விளக்கேற்றி அமர்ந்தவள் கண்களில் கண்ணீர் அருவியாய் கொட்டுகிறது. கடவுளே, என்னை ஏன் எதுவும் தெரிந்து கொள்ள முடியாதவளாய் தற்குறியாய் படைத்தாய்? என் பிள்ளைகள் என்னை கேலியும் கிண்டலும் செய்கிறார்கள். இவர்கள் முன் அறிவிலியாய் நிற்கிறேன். இவர்கள் உலகமே வேறு, நான் மட்டும் தனித்து விடப்பட்டது போல. அவர்களுடன் ஒன்ற முடியவில்லையே. ஈரத்தலையை துவட்ட மனமில்லாமல் படுத்தவள் அப்படியே தூங்கி போகிறாள். அம்மா உடம்பு அனலாக கொதிக்குது. அபி சொல்ல அடுத்த நிமிடம் அம்மாவை அழைத்து கொண்டு டாக்டரிடம் செல்கிறான் குணா. அம்மாவை படுக்கையில் படுக்க வைக்கிறாள். அக்கா, அம்மாவுக்கு பால் கலந்து எடுத்து வா.
மாத்திரை போட்டுட்டு ரெஸ்ட் எடுமா, சரியாயிடும் குணா சொல்ல, ஆமாம் வக்சலா, எல்லாத்தையும் நாங்க பாத்துக்கிறோம், நீ நிம்மதியா தூங்கு. அருகில் அமர்கிறார் மாதவன். கொஞ்ச நாளா அம்மா முகமே சரியில்லை. நாம் சிரிச்சு பேசினா கூட அவங்க கலந்துக்கிறதில்லை. தனக்கும் அதுக்கும் சம்பந்தம் இல்லைங்கிறத போல உட்கார்ந்திருப்பாங்க. அபி சொல்ல மௌனமாக இருக்கிறான் குணா. மறுநாள் அபி அவளுக்கு தெரிந்ததை சமைக்க, நீங்க ரெண்டு பேரும் வேலைக்கு கிளம்புங்க, நான் அம்மா கிட்ட இருக்கேன் குணா சொல்ல, அம்மாவுக்கு கஞ்சி வச்சு கொடுக்கணும், உன்னால முடியுமா குணா? எல்லாம் முடியும், நீங்க கிளம்புங்க. அம்மா எழுந்திரு, சூடா கஞ்சி கொண்டு வந்திருக்கேன். இப்ப ஜுரம் எப்படிமா இருக்கு? பரவாயில்லப்பா. நீ வேலைக்கு போகலையா குணா? எப்படிமா உன்னை இந்த நிலையில விட்டுட்டு எல்லாரும் போக முடியும்? சாரிப்பா, என்னால் உங்களுக்கெல்லாம் கஷ்டம். என்னம்மா இது, ஏன் இப்படி பேசுற? இல்லை, உனக்கு எத்தனையோ வேலை இருக்கும். எனக்காக கஞ்சி டம்ளரை டேபிளில் வைத்தவன் அம்மாவை பார்க்கிறான். உனக்கு என்னம்மா பிரச்சனை? மறைக்காம சொல்லு, எதுவாக இருந்தாலும் மனம் விட்டு பேசுமா. அம்மாவின் முகவாயை பிடித்து நிமிர்த்த கண்களில் கண்ணீர். அம்மா என்ன இது, எதுக்கு அழற? நான் படிக்காதவ, உங்க அளவுக்கு என்னால் எதையும் தெரிஞ்சுக்க முடியல. நீங்க மூணு பேரும் அதை காரணமா வச்சு என்னை எதுக்குமே லாய்க்கு இல்லாதவள்னு நினைச்சு சிரிக்கிறது, கேலி பேசுறது, நீங்க என்னை ஒதுக்குறத தாங்க முடியல. எனக்கு தெரிஞ்சதெல்லாம் நான் உங்க மேல வச்சிருக்கிற அன்பு ஒண்ணுதான். ஐயோ மக்கு அம்மா, நீ புரிஞ்சுக்கிட்டது அவ்வளவுதான். இப்ப பாரு, நீ 2 நாளா படுக்கையில் இருக்க. எங்க யாருக்கும் ஒரு வேலையும் ஓடல. அக்கா முடிச்சு கொடுக்க வேண்டிய ப்ரோக்ராம் அப்படியே இருக்கு. கேட்டா அம்மாவுக்கு முடியல, அதே நினப்பா இருக்குன்னு சொல்றா. அப்பா இந்த வாரம் இருந்த 2 கேஸையும் அடுத்த வாரம் தள்ளி போட்டுட்டாரு. மனசு ஒரு நிலையில இல்ல குணா. அம்மா எழுந்து நடமாடட்டும்னு சொல்றாரு. இன்னைக்கு என் க்ளோஸ் ஃப்ரெண்டு லண்டனில் இருக்கிறவன் பர்த்டே. நான் தான் முதலில் விஷ் பண்ணுவேன். இப்போ வரைக்கும் அவன்கிட்ட பேசல. எல்லாத்துக்கும் காரணம் நீதாம்மா. உன்னை சுத்தி தான் நாங்கள் இயங்கிட்டு இருக்கோம். உன் அன்பும் பாசமும் தான் எங்களை இயக்கிட்டு இருக்கு. உன்கிட்ட இருந்து வந்தவங்க தாமா நாங்க. இந்த அறிவும் புத்திசாலித்தனமும் நீ கொடுத்தது. உனக்கு எதுவும் தெரியலன்னு வருத்தப்படாதே. ஆணி வேறாக இருந்து எங்களை வளர்க்கிறது நீதாம்மா. நாங்க பேசினது எங்க செல்ல அம்மாவை வருத்தப்பட வச்சிருந்தா எங்களை மன்னிச்சிடுமா. உன் மேல நாங்க வச்சிருக்கிற அபரிமிதமான அன்பினால் தான் பேசுறோமே தவிர உன்னை என்னைக்குமே ஒதுக்க மாட்டோம். கண்களை துடைத்து கொண்டவளாய் பெருமிதம் பொங்க மகனை தழுவுகிறாள் வக்சலா. என்ன ஃப்ரெண்ட்ஸ், நிறைய வீட்டில் இந்த ப்ராப்ளம் இருக்கும். அதாவது அம்மா வந்து கொஞ்சமாக படிச்சிருப்பாங்க, பசங்கள்லாம் இப்போத்து காலத்துக்கு ஏற்ற மாதிரி மாறிட்டு இருப்பாங்க. ஆனால் அம்மாவுக்கு அதை கற்றுக்க தெரியாது. கற்றுக் கொடுப்பாங்க, பட் கொஞ்சம் அதை கற்றுக்கிறதுக்கு திணறுவாங்க. ஆனால் அம்மா நினச்சா முடியாத காரியம்னு ஒன்று இருக்குமா? கண்டிப்பாக இருக்காது. இவங்களோட கேலி கிண்டல் இந்த அம்மாவோட மனசை புண்பட வச்சிருக்கு.
இந்த மாதிரி விஷயம்லாம் நிறைய குடும்பங்களில் நடந்துட்டு தான் இருக்குது. அதெல்லாம் அம்மாங்கிற உரிமையில் சொல்கிறாங்களே தவிர மனசுக்குள்ளே எதையும் வச்சுக்கிட்டு கண்டிப்பாக சொல்லியிருக்க மாட்டாங்க. இந்த மாதிரி உட்காந்து மனசு விட்டு பேசிட்டா கண்டிப்பாக அது ஒரு பிரச்சனையாக மாறாது. என்ன ஃப்ரெண்ட்ஸ், எல்லா குடும்பத்துக்கும் ஆணிவேர் அம்மா தானே. என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதையை பற்றின கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்படியே இந்த கதை பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay, thank you, tata, bye.